வணக்கம். sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூடி போட்ட கூடைங்க தாங்க பார்க்க போகிறோம். இப்போ ஸ்கூல் ஆரம்பிக்க போதில்ல, அதாவது ஸ்கூல் மறுபடியும் வந்து ரீஓப்பன் பண்ண போகிறதுனால வந்து நிறையா லஞ்ச் பேக் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த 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 மாடலில் வந்து ஒரு நார்மல் not, ஒரு சிவன் கண் நாட், இது ரெண்டும் தான். ஃபஸ்ட்டு இதோட பர்பஸ் என்ன அப்படின்னா, இது வந்து லஞ்ச் கொண்டு போகிறதுக்கு மட்டும் வாங்குறது இல்லைங்க. பெரியவங்க வந்து ட்ராவலில் போகும் பொழுது அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கும் இந்த மாதிரி பேக் வந்து வாங்குறாங்க. ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டாக கூட இதை வந்து வாங்கிக்கிட்டு வாங்குறாங்க. இது ரெண்டுமே வந்து குழந்தைங்களுக்காண்டி தான் கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி வந்து நிறைய மூடி போட்ட கூடைங்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. கூடை போட்டு பின்னுறவங்களுக்கும் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த கூடைங்களோட மெஷர்மெண்ட்ஸ் என்ன கலரில் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நார்மல் not, சரிங்களா? நார்மல் நாட்டில் அவங்களுடைய டிசைன் தான் இது. நான் லெமன் எல்லோ வித் ப்ளூ இது ரெண்டு கலரை வச்சு மேக் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே வந்து எவ்வளோ உயரம் ஆகும் அப்படின்னா, ஒரு கூடைக்கு வந்து 2.5 கட்டுலேருந்து 2.75 கட்டு வரையும் ஆகும். வித் கைப்பிடி, இந்த ஃப்ளவர் லாக், இது எல்லாத்தோடையும் சேர்த்து வந்து 2 கட்டுலேருந்து 2.75 கட்டு வரையும் ஆகும். அட்டை போட்டு வாங்கிக்குவாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த காரில் ட்ரெயின்லலாம் ட்ராவல் பண்ணும் பொழுது வந்து பேக் வந்து கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்காண்டி தான் வந்து அட்டை போட்டு வாங்கிக்கிறது. இல்லாட்டி என்ன பண்ணுவோம்னா, கீழே வந்து அடியில் வந்து குச்சி வச்சுருவோம். குச்சி வச்சு குமிழ் மட்டும் அட்டாச் பண்ணி கொடுப்போம். இப்போ இந்த பேக்கோட மெஷர்மெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த நார்மல் நாட்டுக்கு வந்து எவ்வளோ அடி எடுத்திருக்கேன் அப்படின்னா, மொத்தம் 26 ஒயர் கட் பண்ணியிருக்கேங்க. இந்த பேஸ் வந்து 26 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். 26 ஒயர் வந்து 8 அடி 4 இன்ச்சு, சரிங்களா? இதுதான் எனக்கு கரெக்டாக இந்த அளவில் தான் எனக்கு கிடைச்சது. ஒவ்வொருத்தவங்களோட ஒயரை பொறுத்துங்க. என்னோட ஒயரை பொறுத்தவரையும் 8 அடி 4 இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கூடைக்குமே சேம் மெஷர்மெண்ட் தான். சேம் மெஷர்மெண்ட்ஸில் வந்து 8 அடி 4 இன்ச்சில் 26 லைன் எடுத்துக்கிட்டேன். பேஸ் வந்து 9 போட்டிருக்கேன். இதுதான் அந்த கூடையோட மெஷர்மெண்ட். பேஸ் 9 போட்டு இந்த கூடை வந்து மேக் பண்ணியிருக்கேன். உள்ள எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த லாக்கு பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வந்து ப்ளூவில் வச்சுருக்கேன். ஏன்னா கூடையே அதிகமாக வந்து லெமன் எல்லோவில் தெரிகிறதுனால நான் லாக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு ப்ளூவில் வச்சுருக்கேன். ரெண்டு விதமான லாக் வந்து நான் ஒவ்வொரு கூடைக்குமே யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லாக் போட்டது எடுத்ததுக்கப்புறம் உள்ள பாருங்கள் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு. இந்த கூடை வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து தாராளமாக வைக்கலாங்க. 2 பாட்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். 2 பாட்டில் வச்சுக்கலாம். நமக்கு தேவையான டிஃபன் பாக்ஸஸ் காலையிலையும் சரி மத்தியானத்துக்கும் சரி 2 வேளைக்குமே நீங்கள் இதில் வந்து கொண்டுக்கிட்டு போகலாம். உள்ள பாருங்கள் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்னு. அதுக்கப்புறமெல்லாம் இந்த லாக்லாம் எப்படி செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பெரியவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் கொடுத்து விடுறாப்புல இருந்தது அப்படின்னா இந்த கூடை வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் இதை விட சின்ன கூடையாக கூட வாங்கிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். கைப்பிடி வந்து இன்னர் ஒயர் கொடுத்து தான் போட்டிருக்கேன். இந்த கைப்பிடிக்கு வந்து ஹேண்டில் மெஷர்மெண்ட்ஸ் எவ்வளோது அப்படின்னா இன்னர் ஒயர் வந்து 4 அடியில் எடுத்திருக்கேங்க. 4 அடியில் 5 ஒயர் எடுத்திருக்கேன். 5 ஒயர் எடுத்துக்கிட்டு 9.5 அடியில் வந்து அவுட்டர் ஒயர் 2 ஒயர் எடுத்திருக்கேன். 2 ஒயர் உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி தான் மேக் பண்ணியிருக்கேன். அப்படியே பார்த்தீங்களா, கைப்பிடியெல்லாம் எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள் உள்ளார. ஏன்னா உள்ள ஃபுல்லாகவே நான் ப்ளூ கலர் கொடுத்துருக்கிறதுனால அப்படியே தெரியும் உங்களுக்கு. ஹேண்டில் இன்சர்ட் பண்ணியிருக்கேன், நான் எப்படி இன்சர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி தான். ஏன்னா நம்ம இந்த மாதிரி பேக் போடும் பொழுது உள்ளார வந்து நம்ம அதிகமாக கையை விடும் பொழுது கையை நம்மளுக்கு ஒயர் வந்து டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த கூடை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இது பண்ணியிருக்கேன்னு. ஃப்ளவர் லாக் இது வந்து நீங்கள் எப்படி பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக மேக்னெட்டிக் லாக்கை கூட வச்சு வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு சைடு க்ளோஸ் பண்ணுறாப்புல இருக்குது. இன்னொன்று வந்து அதாவது இந்த பக்கட்டும் இந்த பக்கட்டும் ஆஃப் ஆஃப் சைடு வந்து சென்டரில் வந்து பட்டன் வச்சு வேணும் அப்படின்னாலும் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அது மாதிரி வேணும்னாலும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இன்னொன்று வந்து அடுத்து வந்து சிவன்கண் மாடல். சிவன்கண் மாடலில் இது வந்து லஞ்ச் பேக் தான். சரியா, நம்ம கையில் கொண்டு போகிற மாதிரி தான் கைப்பிடி போட்டிருக்கேன். இதுலேயே வந்து நீங்கள் வந்து ஒரு ஹேண்ட்பேக் மாடலில் கூட இதை வந்து வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். என்கிட்ட ஆல்ரெடி வந்து ஹேண்ட்பேக் மாடல்லையும் கேட்டிருந்தாங்க, நான் அதுவும் மேக் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இதுக்கும் வந்து அதே சேம் தான். 8 அடி 4 இன்ச்சில் வந்து 26 ஒயர் எடுத்திருக்கேன். ஆனால் நம்ம சிவன் கண்ணை பொறுத்தவரை என்ன டிஃப்ரெண்ட்னா சேம் தாங்க. ரெண்டு பேக்கும் வந்து ஒரே சைஸ் தான் இருக்கும். ரெண்டு பேக்கும் ஒரே சைஸ் தான் இருக்கும். உங்களுக்கு இது கொஞ்சம் சின்னமாக இருக்க மாதிரி இருக்கும், அப்படிலாம் கிடையாது. ரெண்டுமே ஈக்குவல் சைஸ் தான். ஏன்னா இது நான் குமிழ் அடிச்சிருக்கிறதுனால இது கொஞ்சம் மேலாவில் தெரியுது. இதுக்கு நான் குமிழ் இன்னும் அட்டாச் பண்ணலை. ரெண்டுமே சேம் தான். நம்ம சிவன் கண்ணை பொறுத்தவரை என்ன ஆகும் அப்படின்னா பேஸும் சிவன் கண் வச்சு போடுற போது இந்த கார்னருக்கு கார்னர் ஒரு ஒரு ஒயர் வந்து அட்டாச் பண்ணுவோம். அதனால அது மட்டும்தான் வேரி ஆகும். மற்றபடி வந்து சேம் மெஷர்மெண்ட் தான். இதுக்கு வந்து நான் பேஸ் வந்து 10 வச்சுருக்கேங்க. இது வந்து ஒன்று எக்ஸ்ட்ரா வைக்க சொன்னாங்க. ரெண்டு பேக்குமே ஒருத்தவங்க தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் பேஸ் வந்து ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இதுக்கு லாக் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா ஒரு பூ போட்டு நடுவில் வந்து ஒரு சின்ன ஃப்ளவர் செட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். இது ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல. ஒரு ஃப்ளவர் வச்சு நடுவில் வந்து பூ இருக்க மாதிரி வச்சுருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பேக்கே பிளாக்ல தான் கேட்டாங்க. உள்ள பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. மேக்ஸிமம் வந்து லஞ்சு கூட அப்படிங்கும்போது சிவன் கண்ணில் இருக்கும்போது அது ரொம்பவே அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்க உள்ள ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்னு. இது வந்து இந்த கைப்பிடி இன்சர்ட் பண்ணுறது, இந்த ஒயர் எல்லாமே வந்து எவ்வளோ நீட்டாக இன்சர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த லாக் வந்து அவ்வளோதான். கைப்பிடி இதுக்கும் வந்து இன்னர் ஒயர்லாம் கொடுத்துருக்கேன். இன்னர் ஒயர் வந்து 4 அடியில் 5 ஒயர் கொடுத்துருக்கேன். 5 ஒயர் கொடுத்து அவுட்டர் ஒயர் வந்து 9.5 அடியில் 2 ஒயர் எடுத்திருக்கேன். 2 ஒயர் எடுத்து தான் அந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கூடைங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த கூடைகள் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.